வணக்கம் பொட்டல் துரை யாதவ் தமிழ்நாடு யாதவ மகாசபை இந்த பதிவு எதுக்குன்னா இன்று அதிகாலையில் வெள்ளாளர் சமுதாய பிள்ளைமார் சமுதாய இளைஞரணி மாநில தலைவர் சகோதரர் பந்தல் ராஜா அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார் ஏன் கைது செய்யப்பட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களது சமுதாயத்தை சேர்ந்த பெண் ஒருவருக்கு ஒரு கட்சி அலுவலகத்தில் வைத்து கட்டாய திருமணம் பெற்றோர் சம்மதம் இல்லாமல் கட்டாய திருமணம் நடைபெறுவதாக தகவல் அறிந்து அங்கு சென்று அந்த பெண்ணிடம் சம்மந்தமாக என்னன்னு கேட்கும் பட்சத்தில் அதற்கு அனுமதிக்காமல் அவங்க போராடி ஒரு பொய்யான புகார் அளித்து இன்றைக்கி காவல்துறையால் அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு ஒரு பெண் பிள்ளைய பெற்றவங்களுக்கு தெரியும் தன் பிள்ளைய எப்படி திருமணம் பண்ணி கொடுக்கணும் எப்படி வாழ வைக்கணும் அப்படிங்கிறது பெண் பிள்ளையை பெற்று அது எந்த சமுதாயமாக இருந்தாலும் அவங்களுக்கு தெரியும் ஆனால் அவங்க பெற்று வளர்த்து அவங்களுக்கு தெரியும் நம்ம கலாச்சாரம் எப்படி இன்னைக்கு தமிழ்நாட்டில் போகிறத்துக்கு ஜாதி மறுப்புன்னு ஒரு பேப்பரில் போட்டிருக்காங்க நீங்கள் ஏன் ஜாதி மறுப்புன்னு போடுறீங்க ஜாதியே இல்லாத தமிழகமாக மாற்றிட வேண்டியதானே எல்லா இடத்துலையும் ஜாதின்னு ஒன்று திணிச்சு கொண்டு போயிட்ருக்கு அந்த அரசாங்கம் ஜாதியே இல்லாத தமிழகமாக மாற்றிட வேண்டியதானே அது எந்த சமுதாயம் இருந்தாலும் சரி எந்த இருந்தாலும் ஒன்றை பெற்று வளர்த்து படிக்க வச்சு இன்றைக்கி அந்த பெற்றோர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு போயிட்டுருக்காங்க இன்றைக்கி நீங்கள் ஈஸியாக ஏதோ ஒரு பொய்யான ஒரு வார்த்தையை நம்பி ஏமாந்து போய் நிற்கிறீங்க இன்றைக்கி உங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிற இந்த கட்சிக்காரங்க உங்களை கடைசி வரைக்கும் உங்களோட லாப நட்டத்தில் இருந்து பங்கெடுப்பாங்களா இல்லை உங்கள் சூழ்நிலையில் வந்து பங்கெடுப்பாங்களா ஏதோ இன்றைக்கி பெரிய புரட்சி பண்ணுறோம் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோங்கிற ஒரு போர்வையில் ஏமாற்றி கொஞ்சம் நல்ல எதாக இருக்கும் எந்த அமைப்பாக இருக்கட்டும் ஒரு பெண் வரையில் அவங்கள கூப்பிட்டு கவுன்சிலிங் பண்ணுங்கள் அவங்க பெற்றோர்கிட்ட போய் பேசுங்க நீங்கள் சம்மதம் இல்லைன்னா உங்கள் பெற்றோர் சம்மதம் இல்லைம்மா நீ அப்படி இருமா இப்படி இருமான்னு சொல்லுங்கள் இந்த கலாச்சாரம் அவங்க அதை மாறி வா வாழ முடியாது இன்றைக்கி அப்படிதான் இருக்குது எத்தனை நாளைக்கு நீங்க கொண்டு போய் ஏதோ முடிச்சு கடமை முடிஞ்சது புரட்சி பண்ணிட்டோம்னு அனுப்பி விட்டீங்க இன்னும் காலம் கடந்து அவங்களுக்கு ஒரு கஷ்டங்கள் வரையில திருமணம் முடிச்சு வச்சு கட்சி போய் என்னன்னு கேட்க போறாங்களா இந்த நிலை சரியான நிலையா தெரியல அதுக்கு காவல்துறை இந்த கேட்க போனா ஒவ்வொரு சமுதாயத்தில இருந்து ஒவ்வொரு பிரச்சனைனா யார் கேட்பா கேட்க தான் போவாங்க எதுவும் கேட்க முடியலன்னா சொந்த சொந்தம் இருந்து எண்ணத்துக்கு அமைப்பு எண்ணத்துக்கு சமுதாயம் இருந்து இனத்துக்கு கேட்க போற இடத்துல அவர் மீது பொய்யான வழக்கு

வீரா முன்வர் வீரா உங்கள் வீரா முன்வர் வீரா முன்வர் வீரா முன்வர் வீரா உங்கள் வீரா முன்வர் வீரா ஆசிஸ் கம்யூனிஸ்ட் கட்சி ஆசிஸ் கம்யூனிஸ்ட் கட்சி உங்கள் பெண்மலைகளை அரப்பு திருமணம் செய்ய அரப்பு திருமணம் செய்ய முன்வர் வீரா முன்வர் வீரா முன்வர் வீரா முன்வர் வீரா

இல்லையா? முன்னவர் வீரா முன்னவர் வீரா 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 உங்கள் குடும்ப பெண்களை உங்கள் கொடுப்பதற்கு வீரா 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 கம்யூனிஸ்ட் கட்சி வீர்களா வீரா உங்கள் குடும்ப பெண்களை உங்கள் திருமணம் செய்ய திருமணம் அடுத்த குடும்ப பெண்களை いや алуகுதிமந்தை இல்லွန်வரும் மாஜிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏ கல்பெங்களே செய்து விட்டு இந்த மீளமைச்சங்கள் சேரும் அடுத்த பெங்களே அடுத்த பெங்களே செய்து பெங்களே அடுத்த பெங்களே முந்தர் வீரா முந்தர் வீரா முந்தர் வீரா முந்தர் வீரா தடை செய் தடை செய் தடை செய் தடை செய் மாஜிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய் மாஜிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய் தடை செய் தடை செய் கல்ப்பு மாஜிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்

வருக்கம்